Surrender to live a satisfied life.
ಸಂತೃಪ್ತ ಜೀವನ ನಡೆಸಲು ಶರಣಾಗತರಾಗಿರಿ.
திருப்தியான வாழ்க்கை வாழ உங்களை சரணடையுங்கள்.
ಸಂತೃಪ್ತ ಜೀವನ ನಡೆಸಲು ಶರಣಾಗತರಾಗಿರಿ.
யாருகிட்ட சரணடைக்கணும்?
ಯಾರ ಬಳಿ ಶರಣಾಗಬೇಕು?
கர்த்தரிடத்தில் நானும் நீங்களும் சரணடைய வேண்டும்.
ಕರ್ತನ ಬಳಿ ನಾವು ನೀವು ಶರಣಾಗಬೇಕು.
திருப்தியான வாழ்க்கை வாழ.
ಸಂತೃಪ್ತವಾದ ಜೀವನವನ್ನು ಬಾಳಬೇಕಾಗಿ.
இதே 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 பேசேஜை ஒரு ப்ராஸ்பரிட்டி பிரீச்சர் எடுத்தார்னா
ಇದೇ ಪ್ಯಾಸೇಜ್ ಅನ್ನು ಒಂದು ಪ್ರಾಸ್ಪರಿಟಿ ಅವರು ಪಾಸ್ಟರ್ ತೆಗೆದರೆ ಇದಕ್ಕೆ ಈ ರೀತಿಯಾಗಿ ಅವರು ಪೀಠಿಕೆ ಕೊಡ್ತಾ ಇದ್ರು.
இதற்கு அவர் இப்படி தலைப்பு கொடுத்திருப்பாரு, செழிப்பான வாழ்க்கை வாழ,
ಸಮೃದ್ಧಿಯಾಗಿರುವ ಜೀವನವನ್ನು ಬಾಳಬೇಕು, ಹಣ ಹಣಕಾಸುಳ್ಳ ಜೀವನ ಬಾಳುವುದಕ್ಕಾಗಿ, ಐಶ್ವರ್ಯನಂತೆ ಬಾಳುವಂತ ಜೀವನ, ನಿಮ್ಮನ್ನು ನೀವು ಶರಣಾಗಿಸಿ ಅಂತ ಹೇಳಿ.
பணக்கார வாழ்க்கை வாழ, ஐஸ்வர்யமுள்ள வாழ்க்கை வாழ உங்களை சரணடைங்கன்னு சொல்லியிருக்கலாம் ஒருவேளை. ஏன்னா இந்த பேசேஜை பயன்படுத்தி நிறைய ப்ராஸ்பரிட்டி பிரீச்சர்கள் என்று சொல்லப்படுகிறவர்கள் வெறும் ப்ராஸ்பரிட்டிக்கு முக்கியத்துவம் கொடுத்து, பணத்திற்கு முக்கியத்துவம் கொடுத்து, பொருளுக்கு முக்கியத்துவம் கொடுத்து அப்படிதான் செழிப்பு உபதேசத்தை செய்து கொண்டிருக்கிறார்கள்.
ಈ
இந்த பகுதியை பயன்படுத்தி
ಈ ರೀತಿಯಾಗಿ ಈ ಪೀಠಿಕೆಯಿಂದ ಅವರು ತೆಗೆದುಕೊಂಡು ಅವರು ಬರೀ ಸಮೃದ್ಧಿ ಆಗಲಿ, ಐಶ್ವರ್ಯವಂತವನ್ನ ಆಗಲಿ, ಆ ರೀತಿಯಾಗಿ ಅವರು ಪ್ರಿಪೇರ್ ಮಾಡುತ್ತಾರೆ, ಉಪಯೋಗಿಸಿಕೊಳ್ಳುತ್ತಿದ್ದಾರೆ.
உபயோகி உபயோகிಸ್ತಾ ಇದ್ದಾರೆ. ஆக நான் இந்த செய்திக்கு இப்படிப்பட்ட தலைப்பை ஏன் கொடுத்திருக்கிறேன் என்பதை நாங்கள் பார்க்கும்போது உமக்கு உங்களுக்கு தெரியும்.
ಆದರೆ ನಾನು ಯಾಕೆ ಈ ಪೀಠಿಕೆಗೆ ನಾನು ಈ ರೀತಿಯಾಗಿ ಇಟ್ಟಿದ್ದೀನಿ ಅಂತ ಅಂದರೆ ನೀವು ನೋಡುತ್ತೀರಾ,
நான் தான் பெட்டர் தீமை கொடுத்தேன்னு சொல்லி நான் சொல்ல மாட்டேன்.
ನಾನು ಈ ಬೆಟರ್ ಟೀ ಥೀಮನ್ನು ಕೊಟ್ಟಿದ್ದೀನಿ ಅಂತ ಹೇಳ್ತಾ ಇಲ್ಲ.
ஆனா எனக்கு தேவைப்படுகிற தீம் இதுதான் சொல்லி நான் உங்களுக்கு கொடுத்திருக்கிறேன்.
ಆದರೆ ನನಗೆ ಬೇಕಾಗಿರುವ ಥೀಮ್ ಅಂತ ಹೇಳಿ ನಾನು ನಿಮಗೆ ಹೇಳ್ತಾ ಇದ್ದೀನಿ.
ஆக surrender to live satisfied life.
ಸಂತೃಪ್ತ ಜೀವನ ನಡೆಸಲು ಶರಣಾಗಿರಿ.
Surrender to, to, to live a satisfied life.
ಸಂತೃಪ್ತ ಜೀವನ ನಡೆಸಲು ಶರಣಾಗತರಾಗಿರಿ.
ஒரு திருப்தியான வாழ்க்கை வாழ்வதற்கு,
ಒಂದು ಸಂತೃಪ್ತವಾದ ಜೀವನವನ್ನು ಬಾಳುವುದಕ್ಕೆ,
இங்க திருப்தியோடு வாழ்க்கை வாழ்வதற்கு, இங்க உலகத்துல திருப்தியான வாழ்க்கை வாழ்வதற்கு
ಈ ತೃಪ್ತಿಯಿಂದ ಬಾಳುವುದಕ್ಕೆ, ಈ ಲೋಕದಲ್ಲಿ ತೃಪ್ತಿಯಾಗಿ ಬಾಳುವುದಕ್ಕೆ
நானும் நீங்களும் கர்த்தர் பாதத்துல என்னையும் உங்களையும் சரணடைய செய்ய வைக்க வேண்டும்.
ನಾನು ನೀವು ಆಗಲಿ ಕರ್ತನ
சரணடைய.
ಸಮ್ಮುಖದಲ್ಲಿ ನಾವು ಶರಣಾಗಬೇಕು.
ஹல்லேலூயா. ஆக இவர்களுடைய சூழ்நிலை நாம பார்க்கலாம்.
ಹಲ್ಲೆಲೂಯಾ. ಹಾಗಾಗಿ ಇವರ ನಾವು ಸನ್ನಿವೇಶಗಳನ್ನು ನೋಡೋಣ.
ரொம்ப இன்ட்ரெஸ்டிங். மூன்று சி இன்றைக்கு நாம பார்க்க போகிறோம்.
ಇವತ್ತು ನಾವು ಮೂರು ಸಿ ಅನ್ನು ನೋಡುತ್ತೇವೆ.
முதல் காரியம் the connection.
ಮೊದಲನೇ ಕಾರ್ಯ ಒಂದು ಸಂಪರ್ಕ.
சொல்லமா, ஒரு இணைப்பு அல்லது ஒரு தொடர்பு.
ಒಂದು ಸಂಪರ್ಕ, ಅದು ಒಂದು ಸಂಪರ್ಕ, ಒಂದ್ ಒಂದು ಸಂಪರ್ಕ.
சொல்லமா, the connection. முதலாவது சி connection.
ಒಂದ್ ಮೊದಲನೇ ಸಿ ಸಂಪರ್ಕ.
இங்க வசனம் சொல்லுகிறது, ரொம்ப இன்ட்ரெஸ்டிங் பாருங்க.
ಇಲ್ಲಿ ವಾಕ್ಯವು ಹೇಳುತ್ತದೆ, ತುಂಬಾ ಆಸಕ್ತಿಯಾಗಿದೆ.
பின்பு அவர், முதலாவது வசனம், ரெண்டாவது வசனத்தை வாசிக்கலாம்.
ಮೊದಲನೇ ವಾಕ್ಯ,
முதலாவது வசனம் வேணா, ரெண்டாவது வசனம்.
ಎರಡನೇ ವಾಕ್ಯ.
அப்பொழுது கடற்கரையிலே நின்ற இரண்டு படகுகளை கண்டார். மீன் பிடிக்கிறவர்கள் அவைகளை விட்டிறங்கி வலைகளை அலசி கொண்டிருந்தார்கள்.
ಆಗ ಆತನು ಕೆರೆಯ ಬಳಿಯಲ್ಲಿ ಎರಡು ದೋಣಿಗಳನ್ನು ಕಂಡನು.
ம்.
ಅಲ್ಲಿ ಬೆಸ್ತರು ಅವುಗಳಿಂದ ಹೊರಗೆ ಹೋಗಿ ತಮ್ಮ ಬಲೆಗಳನ್ನು ತೊಳೆಯುತ್ತಿದ್ದರು.
அப்பொழுது அந்த படகுகளில் ஒன்றில் ஏறினார்.
ಆಗ ಆಗ ಅವುಗಳಲ್ಲಿ ಸೀಮೋನನಾಗಿದ್ದ ದೋಣಿಯನ್ನು ಆತನು ಹತ್ತಿದನು.
அது சீமோனுடைய தான் இருந்தது. அது பேதுரு சீமோனுடையதா இருந்து சொல்லுங்க.
ಅದು ಪ್ರೇತನಾಗಿರುವ ಸೀಮೋನನಾಗಿ ಪೇತ್ರನಾಗಿದ್ದನು.
பேத்திரனு பேத்திரனு கரையில் இருந்த சற்றே தள்ளும்படி அவனை கேட்டுக்கொண்டார். சொல்லுங்க, எங்க சொல்லுமா? connection.
ಸಂಪರ್ಕ.
இவரு அங்க ரெண்டு படகு இருந்துச்சு.
ಇವರು ಅಲ್ಲಿ ಎರಡು ದೋಣಿ ಇತ್ತು.
மீன் பிடிக்கிறவர்கள் வலைய அலசிக்கிட்டு இருந்தாங்க. அதான் இங்க போட்டிருக்கு.
ಬೆಸ್ತರು ಅವುಗಳನ್ನು ಬಲೆಗಳನ್ನು ತೊಳೆಯುತ್ತಿದ್ದರು.
பேதுருன்னு நினைச்சே போய் ஏறினாரா?
ಅವರು ಪೇತ್ರನು ಅಂತ ಹೇಳಿ ಹೋಗಿ ಆ ದೋಣಿಯಲ್ಲಿ ಹತ್ತಿದರಾ?
எனக்கு தெரியல.
ನನಗೆ ಗೊತ್ತಿಲ್ಲ.
நானும் நோண்டி நோண்டி பார்த்தேன்.
ನಾನು ನೋಡಿ ನೋಡಿ ನೋಡಿದೆ ನೋಡಿದೆ
தான் ஏன் தான் அவர் அப்படிதான் போனாரான்னு சொல்லி.
ಯಾಕೆ ಅವರು ಹಾಗೇ ಹೋದ್ರ ಅಂತ ಹೇಳಿ.
ஆனா நான் ஒன்று சொல்றேன், ஒன்று எனக்கு நிச்சயமாய் தெரியும்.
ಆದರೆ ನಾನೊಂದು ಹೇಳುತ್ತೇನೆ, ಒಂದು ನಿಶ್ಚಯವಾಗಿ ನನಗೆ ಗೊತ್ತು,
இந்த இடத்துல தெளிவாய் வேறு வேறு காஸ்பிள்லையும் தெளிவா போடல.
ಇಲ್ಲಿ ಯಾವ ಗಾಸ್ಪಲಲ್ಲೂ ಕರೆಕ್ಟಾಗಿ ಹಾಕಿಲ್ಲ.
அப்பொழுது அந்த படகுகளில் ஒன்றில் ஏறினார்.
ಆವಾಗ ಅವರು ಯಾವುದೋ ಒಂದು ದೋಣಿಯಲ್ಲಿ ಹತ್ತಿದರು.
சொல்லுங்க, கனெக்ஷனை பார்த்துக்கிட்டு இருக்கிறோம்.
ನಾವು ಹೇಳಿ ಸಂಪರ್ಕವನ್ನು ನೋಡುತ್ತಾ ಇದ್ವಿ.
இப்ப நமக்கு இங்க பார்த்துக்கிட்டு இருக்கும்போது என்ன தெரியுது?
ಈಗ ನಾವು ನೋಡುತ್ತಿರುವಾಗ ಏನು ಗೊತ್ತಾಗ್ತಿದೆ?
அவர் தற்செயலாய் ஒரு படகுல ஏறினது போலதான் தெரியுது.
ಅವರು ಒಂದು ಆಕ್ಸಿಡೆಂಟ್ ಆಗಿ ಇಲ್ಲಿ ಆಕಸ್ಮಿಕವಾಗಿ ಬಂದು ಹತ್ತಿದರು.
ஆಕ ಆಕಸ್ಮಿತಾಗಿ ಆತನು ಬಂದು ಆ ದೋಣಿಯಲ್ಲಿ ಹತ್ತಿದನು ಅಂತ ಗೊತ್ತಾಗ್ತಾ ಇದೆ.
ಅವರು ಆಕಸ್ಮಿಕವಾಗಿ ಆ ದೋಣಿಯಲ್ಲಿ ಬಂದು ಹತ್ತಿದರಂತ ಹೇಳಿ ನಮಗೆ ಗೊತ್ತಾಗ್ತಿದೆ.
தற்செயலா வந்த மாதிரி தான் தெரியுது.
ಅವರು ಆಕಸ್ಮಿಕವಾಗಿ ಬಂದರಂತ ಹೇಳಿ.
ஆனா நான் சொல்றேன், நீங்க முழுசா வாசிக்கிற வரைக்கும் பாருங்க, பதினோராவது வசனம் வரைக்கும் நீங்க பாருங்க, அல்லது பேதுருவின் வாழ்க்கை முழுக்க பாருங்க,
ಆದರೆ ನಾನು ಹೇಳ್ತೇನೆ, ನೀವು ಪೂರ್ಣವಾಗಿ ಓದುವಾಗ ನೋಡಿ, ಹನ್ನೊಂದನೇ ವಾಕ್ಯವರೆಗೂ ನೀವು ನೋಡಿ, ಪ್ರೇರ್ತನ ಜೀವನವರೆಗೂ ನೋಡಿ,
அவர் தற்செயலாய் வரவில்லை.
ಅವರು ಆಕಸ್ಮಿಕವಾಗಿ ಬರಲಿಲ್ಲ.
அப்ப தற்செயலா அவர் வரலங்க, ஒரு நோக்கத்தோடு தான் வந்து படகுல ஏறுறாரு.
ಅವರು ಆಕಸ್ಮಿಕವಾಗಿ ಬರಲಿಲ್ಲ. ಅವರು ಒಂದು ಯೋಜನೆಯಿಂದ ಅವರು ಬಂದು ಆ ದೋಣಿಯಲ್ಲಿ ಹತ್ತುತ್ತಾರೆ.
அந்த படகை பயன்படுத்தி கொண்டார்.
ಆ ದೋಣಿಯನ್ನು ಅವರು ಉಪಯೋಗಿಸಿದರು.
அதை ஒரு ஸ்டேஜாக, அதை ஒரு பிளாட்ஃபார்மாக பயன்படுத்தி கொண்டார்.
ಅದನ್ನು ಅವರು ಒಂದು ಮೇಜಾಗಿ, ಒಂದು ಸ್ಟೇಜ್ ಆಗಿ ಉಪಯೋಗಿಸಿದರು.
ஆனால் பேதுரு வாழ்க்கையிலே அவர் தற்செயலாய் வரவில்லை.
ಆದರೆ ಪೇತ್ರನ ಜೀವನದಲ್ಲಿ ಅವರು ಆಕಸ್ಮಿಕವಾಗಿ ಬರಲಿಲ್ಲ.
எல்லாவற்றுக்கும் ஒரு connection இருக்குதுங்க.
ಎಲ್ಲ ಎಲ್ಲ ಎಲ್ಲದಕ್ಕೂ ಒಂದು ಸಂಪರ್ಕವಿದೆ.
ஒருவேளை உங்களை சர்ச்சுக்கு யாரோ கூட்டிட்டு வந்திருக்கலாம்.
ಒಂದು ವೇಳೆ ನಿಮ್ಮನ್ನು ಯಾರಾದರೂ ಈ ಸಭೆಗೆ ಕರೆದು ಕರೆತಂದಿರಬಹುದು,
உங்க அப்பா கூட்டிட்டு வந்திருக்கலாம், உங்க அம்மா கூட்டிட்டு வந்திருக்கலாம், உங்க தாத்தா கூட்டிட்டு வந்திருக்கலாம், உங்க மாமா மாமி கூட்டிட்டு வந்திருக்கலாம், அல்லது யாரோ கூட்டிட்டு வந்திருக்கலாம்.
ನಿನ್ನ ತಂದೆ ನಿಮ್ಮ ತಂದೆ ಕರೆದುಕೊಂಡಿರಬಹುದು, ಅಥವಾ ನಿಮ್ಮ ಅಂಕಲ್ ಯಾರಾದರೂ ಬೇರೆ ಯಾರೋ ನಿಮ್ಮ ಸಂಬಂಧಿಕರ ಕರೆತಂದಿರಬಹುದು.
நீங்க ஒருவேளை நினைச்சுக்கிட்டு இருக்கலாம், ஆன்லைன்ல இருக்கிறவங்க கவனிங்க, ஒருவேளை நினைச்சுக்கிட்டு இருக்கலாம்.
ಆನ್ಲೈನ್ ಆನ್ಲೈನಲ್ಲಿ ಇರುವವರು ಒಂದು ಒಂದು ಸ ಒಂದು ಕ್ಷಣ ನೀವು ಗಮನಿಸಿ.
ஒரு ஒரு சிலர் என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கலாம், எங்க அப்பா அம்மா கிறிஸ்டியனு,
ಕೆಲವರು ಏನು ಅನ್ಕೊಳ್ತಾರೆ, ನನ್ನ ತಂದೆ ತಾಯಿಯರು ಕ್ರೈಸ್ತರು, ನಾನು ಅವರಿಗೆ ಹುಟ್ಟಿದೆ,
அவங்களுக்கு நான் பிறந்துட்டேன், அதனால சர்ச்சுக்கு வரேன், அதனால ஏத்துக்கிறேன்
ಅದಕ್ಕಾಗಿ ನಾನು ಸಭೆಗೆ ಬರುತ್ತೇನೆ, ಅದಕ್ಕೋಸ್ಕರ ನಾನು ಆತನನ್ನು ಅಂಗೀಕರಿಸುತ್ತೇನೆ ಹಾಗಂತ ಹೇಳಿ ಹೇಳಬಹುದು.
அப்படின்னு ஒருவேளை சொல்லலாம். ஆனா நான் ஒண்ணு சொல்லட்டுமா?
ಆದರೆ ನಾನೊಂದು ಹೇಳ,
எல்லாவற்றுக்கும் ஒரு connection இருக்கு.
ಎಲ್ಲದಕ್ಕೂ ಒಂದು ಸಂಪರ್ಕವಿದೆ.
தற்செயலாய் கர்த்தர் கப்பல்ல ஏறல.
ಆಕಸ್ಮಿಕವಾಗಿ ಅವರು ದೋಣಿಯಲ್ಲಿ ಹತ್ತಲಿಲ್ಲ.
தற்செயலாய் நீங்க சர்ச்சுக்கு வரல.
ಆಕಸ್ಮಿಕವಾಗಿ ನೀವು ಸಭೆಗೆ ಬರಲಿಲ್ಲ.
தற்செயலாய் நீங்க உங்க அப்பா அம்மா வாழ்க்கையில வரல.
ಆಕಸ್ಮಿಕವಾಗಿ ನೀವು ನಿಮ್ಮ ತಂದೆ ತಾಯಿ ಜೀವನದಲ್ಲಿ ಬರಲಿಲ್ಲ.
தற்செயலாய் உங்க உங்க அப்பா அம்மா வயித்துல இருந்து நீங்க இங்க பிறக்கல.
ಆಕಸ್ಮಿಕವಾಗಿ ನೀವು ನಿಮ್ಮ ತಂದೆ ತಾಯಿ ಹೊಟ್ಟೆಯಲ್ಲಿ ನೀವು ಹುಟ್ಟಲಿಲ್ಲ.
தற்செயலாய் நீங்கள் கர்த்தரையே நம்பவில்லை.
ನೀವು ಆಕಸ್ಮಿಕವಾಗಿ ದೇವರನ್ನು ನೀವು ನಂಬಲಿಲ್ಲ.
அநாதி தீர்மானத்தினால் நீங்களும் நானும் முன்குறிக்கப்பட்டிருக்கிறோம்.
ನೀವು ಅನಾದಿ ತೀರ್ಮದಿಂದ ತೀರ್ಮಾನದಿಂದ ನೀವು ದೇವರನ್ನು ಅರಿತುಕೊಂಡಿದ್ದೀರಾ.
தாயின் கருவில் உருவாவதற்கு முன்பாகவே உருவான முதல் என்னை உங்களை கர்த்தர் தேர்ந்தெடுத்துக் கொண்டிருக்கிறார்.
ತಾಯಿಯ ಗರ್ಭದಲ್ಲಿ ಇರುವಾಗಲೇ ನೀವು ದೇವರನ್ನು ಅರಿತುಕೊಂಡಿದ್ದೀರಾ.
சத்தமா சொல்ல மாட்டீங்களா?
ಶಬ್ದದಿಂದ ಹೇಳಿ ಹಲ್ಲೆಲೂಯಾ.
ஹல்லேலூயா. ஒரு கனெக்ஷன் இருக்குதுங்க.
ಒಂದು ಸಂಪರ್ಕವಿದೆ.
இந்த உலகத்துல இருக்கிறவன் சொல்றான், everything connected in this world அப்படின்னு சொல்றான்.
ಈ ಲೋಕದಲ್ಲಿರುವವನು ಹೇಳ್ತಾನೆ,
ஆ, எல்லாமே கனெக்டாவே இருக்கு அப்படின்னு சொல்லலாம் சொல்றான்.
ಎಲ್ಲವೂ ಸಂಪರ್ಕವ ಸಂಪರ್ಕದಲ್ಲಿದೆ ಈ ಲೋಕದಲ್ಲಿರುವುದೆಲ್ಲವೂ.
நான் உன்னை பார்த்தனா, உங்களை பார்த்தனா ஒரு கனெக்ஷன் இருக்கு.
ನಾನು ನಿಮ್ಮನ್ನು ನೋಡಿದ್ರೆ ಒಂದು ಸಂಪರ್ಕವಿದೆ.
நான் அங்க போனேனா ஒரு கனெக்ஷன் இருக்கு.
ನಾನು ಅಲ್ಲಿ ಹೋದರೆ ಅಲ್ಲೊಂದು ಸಂಪರ್ಕ ಇದೆ.
நான் இங்க போனேனா ஒரு கனெக்ஷன் இருக்கு.
ನಾನು ಇಲ್ಲಿ ಹೋದರೆ ಒಂದು ಸಂಪರ್ಕ ಇದೆ.
நான் கறி சாப்பிட்டேனா ஒரு கனெக்ஷன் இருக்கு.
ನಾನು ಮಾಂಸ ತಿಂದರೆ ಒಂದು ಸಂಪರ್ಕ ಇದೆ.
அப்படி இந்த உலகத்துல அவன் என்னென்னவோ சொல்லி என்னென்னத்தையோ கனெக்ட் பண்ணி பண்றான்.
ಈ ರೀತಿಯಾಗಿ ನಾವು ಲೋಕದಲ್ಲಿ ಏನೇನೋ ಇದ್ದರೆ ಅದಕ್ಕೆಲ್ಲವೂ ಒಂದು ಸಂಪರ್ಕವಿದೆ ಅಂತ ಹೇಳ್ತಾರೆ.
ஆனா நான் உங்களுக்கு சொல்றேன், இந்த உலகத்தில் நடக்கிற காரியங்களுக்கு எதுக்கும் கனெக்ஷன் இருக்கோ இல்லை எனக்கு தெரியல.
ಆದರೆ ನಾನು ನಿಮಗೆ ಹೇಳುತ್ತೇನೆ, ಈ ಲೋಕದಲ್ಲಿ ನಡೆಯುವ ಕಾರ್ಯಗಳಿಗೆ ಸಂಪರ್ಕವಿದೆಯೋ ಗೊತ್ತಿಲ್ಲ.
ஒருவேளை இருக்கலாம், ஏன்னா நிறைய விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்குது, நானும் கவனிச்சுக்கிட்டு இருக்கிறேன்.
ಒಂದು ವೇಳೆ ಇರಬಹುದು, ನಾನು ಅನಿಸಿಕೊಳ್ಳುತ್ತೇನೆ.
ஆனால் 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 பேதுருவின் படகில் கர்த்தர் வந்ததுக்கு ஒரு பெரிய திட்டம் இருக்குங்க.
ಆದರೂ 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 ಪೇತ್ರನ ದೋಣಿಯಲ್ಲಿ ಬರುವುದಕ್ಕೆ ಒಂದು ಯೋಜನೆ ಇದೆ.
தற்செயலாய் அவர் படகில் ஏறவில்லை,
ಆಕಸ್ಮಿಕವಾಗಿ ಅವರು ಬಂದಿಲ್ಲ,
ஒரு திட்டத்தோடு தான் அவர் ஏறினார் என்பதை நான் முழுவதுமாய் நம்புகிறேன்.
ಒಂದು ಒಂದು ಯೋಜನೆಯಿಂದ ಅವರು ಬಂದಿದ್ದರು.
அதுபோல உங்க வாழ்க்கையில என் வாழ்க்கையில கர்த்தர் வந்திருக்கிறார் என்று சொன்னால் பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, தற்செயலா வரலங்க, சும்மா ஏதோ வரணும்னு வரலங்க, ஏதோ உங்களை உங்களையும் ரட்சிக்கணும்னு சொல்லி சும்மா வரலங்க.
ಆ ರೀತಿಯಾಗಿ ನಿಮ್ಮ ಜೀವನದಲ್ಲಿ ನಮ್ಮ ಜೀವನದಲ್ಲಿ ಬಂದಿದ್ದಾರೆ ಅಂದರೆ ಪಕ್ಕದಲ್ಲಿ ನೋಡಿ ಹೇಳಿ, ನೀವು ಆಕಸ್ಮಿಕವಾಗಿ ಬರಲಿಲ್ಲ, ಸುಮ್ಮನೆ ಏನೋ ಬರ್ಬೇಕಂತ ಬರಲಿಲ್ಲ, ಏನೋ ನಿಮ್ಮನ್ನು ರಕ್ಷಣೆ ಮಾಡ್ಬೇಕಂತ ಹೇಳಿ ಬರಲಿಲ್ಲ.
அவர் எப்படியும் உங்களை ரட்சிக்க வேண்டும், உங்களை பாதுகாக்க வேண்டும் என்று சொல்லி வந்தார்.
ಅವರು ನಿಮ್ಮನ್ನು ಯಾವ ರೀತಿ ಆದರೂ ಸಹ ನಿಮ್ಮನ್ನು ರಕ್ಷಣೆ ಮಾಡಬೇಕಂತ ಹೇಳಿ ಬಂದಿದ್ದಾರೆ.
ஹல்லேலூயா. உங்க வாழ்க்கையில அவர் தற்செயலா வரல,
ನಿಮ್ಮ ಜೀವನದಲ್ಲಿ ಆಕಸ್ಮಿಕವಾಗಿ ಬರಲಿಲ್ಲ, ಒಂದು ಸಂಪರ್ಕ ಇದೆ.
ஒரு கனெக்ஷன் இருக்கு. அப்படி இல்லைன்னா எப்படியும் ஒரு கனெக்ஷன் அவர் ஏற்படுத்திடுவார்.
ಆ ರೀ ಇಲ್ಲ ಅಂದರೆ
கரங்களை தட்டி கர்த்தர் நாமத்தை ஹல்லேலூயா.
ಯಾ ಯಾವ ರೀತಿ ಆದರೂ ಒಂದು ಸಂಪರ್ಕವನ್ನು ಅವರು ನೆರವೇರಿಸುತ್ತಾರೆ. ಹಲ್ಲೆಲೂಯಾ.
எப்படி உங்களை ரட்சிக்கணும், எப்படி உங்களை காக்கணும்,
ಯಾವ ರೀತಿಯಾಗಿ ನಿಮ್ಮನ್ನು ರಕ್ಷಣೆ ಮಾಡಬೇಕು, ಯಾವ ರೀತಿಯಾಗಿ ನಿಮ್ಮನ್ನು ಕಾಪಾಡಬೇಕು, ಯಾವ ರೀತಿಯಾಗಿ ನಿಮ್ಮನ್ನು ಪ್ರೀತಿಸಬೇಕು, ಯಾವ ರೀತಿಯಾಗಿ ನಿಮ್ಮ ದಾರಿಯಲ್ಲಿ ಬರಬೇಕು,
எப்படி உங்களை நேசிக்கணும், எப்படியாகிலும் உங்க வழியில வரணும். அப்படிதாங்க பேதுரு படகுல அவர் வந்தாரு.
ಆ ರೀತಿಯಾಗಿ ಪೇತ್ರನ ದೋಣಿಯಲ್ಲಿ ಬಂದರು.
கரங்களை தட்டுங்க. ஹல்லேலூயா. அதே போல உங்க வாழ்க்கையில கர்த்தர் தற்செயலா அல்ல, ஒரு திட்டத்தோடு வர விரும்புகிறார்.
ಅದೇ ರೀತಿಯಾಗಿ ನಿಮ್ಮ ಜೀವನದಲ್ಲಿ ಅವರು ಆಕಸ್ಮಿಕವಾಗಿ ಅಲ್ಲ, ಒಂದು ಯೋಜನೆಯಿಂದ ಬಂದಿದ್ದಾರೆ.
உங்க வியாபாரத்துல கர்த்தர் ஒரு திட்டத்தோடு தான் இருக்க விரும்புகிறார்.
ನಿಮ್ಮ ವ್ಯಾಪಾರದಲ್ಲಿ ಅವರು ಒಂದು ಉದ್ದೇಶದಿಂದ ಬಂದಿದ್ದಾರೆ.
உங்க படிப்புல கர்த்தர் ஒரு திட்டத்தோடு தான் இருக்கிறார்.
ನಿಮ್ಮ ಶಿಕ್ಷಣದಲ್ಲಿ ಒಂದು ಉದ್ದೇಶದಿಂದ ಇದ್ದಾರೆ.
உங்க திருமணத்தில் கர்த்தர் ஒரு திட்டத்தோடு இருக்க விரும்புகிறார்.
ನಿಮ್ಮ ಮದುವೆಯಲ್ಲಿ ಅವರು ಒಂದು ಉದ್ದೇಶದಲ್ಲಿದ್ದಾರೆ.
உங்க உறவுகளில் கர்த்தர் ஒரு திட்டத்தோடு இருக்க விரும்புகிறார்.
ನಿಮ್ಮ ಸಂಬಂಧದಲ್ಲಿ ಒಂದು ಉದ್ದೇಶದಿಂದಿದ್ದಾರೆ.
உங்க உடைந்து போன உறவுகளில அவர் திட்டத்தோடு இருக்க விரும்புகிறார்.
ನಿಮ್ಮ ಮುರಿದು ಹೋದ ಸಂಬಂಧದಲ್ಲಿ ಅವರು ಉದ್ದೇಶದಿಂದ ಇದ್ದಾರೆ.
ம், உறவுகள் சம்பந்தத்தில் பேதுருவின் வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றத்தை உண்டாக்கினது போல
ಪೇತ್ರನ ಬಾಳಿನಲ್ಲಿ ಒಂದು ಅದ್ಭುತ ಕಾರ್ಯ ಮಾಡಿದ ಹಾಗೆ
உங்க வாழ்க்கையில என் வாழ்க்கையில கர்த்தர் ஒரு பெரிய மாற்றத்தை உண்டாக்க அவர் வல்லவராயிருக்கிறார்.
ನಿಮ್ಮ ಜೀವನದಲ್ಲಿ, ನಮ್ಮ ಜೀವನದಲ್ಲಿ ಒಂದು ದೊಡ್ಡ ಕಾರ್ಯವನ್ನು ಮಾಡುವುದಕ್ಕಿದ್ದಾರೆ.
சும்மா இல்லைங்க, தற்செயலாய் வரல, ஒரு பெரிய நோக்கத்தோடு, ஒரு பெரிய திட்டத்தோடு அவர் உங்க வாழ்க்கையில என் வாழ்க்கையில வந்திருக்கிறார்.
ಸುಮ್ಮನೆ ಇಲ್ಲ, ಆಕಸ್ಮಿಕವಾಗಿ ಬರಲಿಲ್ಲ, ಒಂದು ದೊಡ್ಡ ಉದ್ದೇಶದಿಂದ, ಒಂದು ದೊಡ್ಡ ಯೋಜನೆಯಿಂದ ಅವರು ನಿಮ್ಮ ಬಾಳಿನಲ್ಲಿ, ನಮ್ಮ ಬಾಳಿನಲ್ಲಿ ಬಂದಿದ್ದಾರೆ.
அவருக்கு அவருக்கு நானும் நீங்களும் என்னை அர்ப்பணிக்கணும், சரணடையணும்.
ಅವರಿಗೆ ನಾವು ನೀವು ಆತನಿಗೆ ಅರ್ಪಿಸಬೇಕು.
அப்போ ஒரு சாட்டிஸ்ஃபைடான லைஃப் ஆண்டவர் எனக்கு கொடுப்பார்.
ಆಗ ಸಂತೃಪ್ತವಾದ ಜೀವನವಿರಬೇಕು.
ஹல்லேலூயா.
ಹಲ್ಲೆಲೂಯಾ.
எப்படியுங்க இங்க போனா எப்படியாவது அவன் கிடைச்சிருவான், அங்க போனா எப்படியாவது ஆண்டவர் உன் எனக்குள்ள கொண்டு வந்துடலாம்.
ಯಾವ ರೀತಿಯಾಗಿಯೂ ಇಲ್ಲಿ ಹೋದರೆ ಅವರು ಸಿಕ್ಬಿಡ್ತಾರೆ, ಅಲ್ಲಿ ಹೋದರೆ ದೇವರು ನಿಮ್ಮಲ್ಲಿ ಕರೆತರಬಹುದು.
பாருங்க, ஆண்டவர் எல்லாத்தையும் பயன்படுத்த விரும்புகிறார்.
ದೇವರು ಎಲ್ಲವನ್ನು ಅವರು ಉಪಯೋಗಿಸಲ್ಪಡುತ್ತಾರೆ.
இயற்கையை பயன்படுத்த விரும்புகிறார்.
ಪರಿಸರವನ್ನು ಉಪಯೋಗಿಸುತ್ತಾರೆ,
செயற்கைகளை பயன்படுத்த விரும்புகிறார்.
ಪರಿಸರವನ್ನು ಉಪಯೋಗಿಸುತ್ತಾರೆ.
பாருங்க, இயற்கையை பயன்படுத்துறார். மீனுக்கு அவர் பேச்சை கேட்டு எல்லாமே அவர் வலைக்குள்ள வந்துருச்சு பாருங்க.
ಅಲ್ಲಿ ನೋಡಿ, ಮೀನು ಆತ ಆತನ ಮಾತನ್ನು ಕೇಳಿ ಬಲೆಗೆ ಬಂದಿತ್ತು.
மனுஷன் செஞ்ச படகை அவன் பய அவர் பயன்படுத்த விரும்புகிறார்.
ಮನುಷ್ಯನು ಮಾಡಿದ ದೋಣಿಯನ್ನು ಆತನು ಉಪಯೋಗಿಸಿದನು.
எல்லாத்துலயும் ஒரு கனெக்ஷனை வச்சிடுறாரு.
ಎಲ್ಲದಕ್ಕೂ ಒಂದು ಸಂಪರ್ಕವಿದೆ, ಬೇರೆ ಏನೂ ಇಲ್ಲ.
வேற ஒன்றும் இல்லைங்க, உங்களுக்காக எனக்காக
ನಿಮಗೋಸ್ಕರ, ನಮಗೋಸ್ಕರ
அதை ஒரு இணைப்பை உண்டு பண்ணி
ಆ connection ಉಂಟು ಮಾಡುವುದಕ್ಕೋಸ್ಕರ ಅವರು ನಮ್ಮ ಬಾಳಿನಲ್ಲಿ, ನಿಮ್ಮ ಬಾಳಿನಲ್ಲಿ ಬರುತ್ತಾರೆ.
அவர் உங்க வாழ்க்கையில என் வாழ்க்கையில வர விரும்புகிறார். பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, அவருக்கு சரண்டர் அடைஞ்சிடுங்க.
ಅವರಿಗೆ ನೀವು ಶರಣಾಗತರಾಗಿರಿ.
ஹல்லேலூயா. அவர் தற்செயலாய் அல்லங்க, தற்செயலாய் வர்றது மாதிரி தெரியும்,
ಹಲ್ಲೆಲೂಯಾ. ನೀವು ಆಕಸ್ಮಿಕವಾಗಿ ಅಲ್ಲ, ಆಕಸ್ಮಿಕವಾಗಿ ಬರುವುದು ಗೊತ್ತು, ಆದರೆ ಆಕಸ್ಮಿಕವಾಗಿ ಅಲ್ಲ.
ஆனா தற்செயலாய் அல்ல. நீங்க நினைச்சுக்கிட்டு இருக்கலாம், நான் சொன்ன மாதிரி நான் கிறிஸ்டியன் பேக்ரவுண்ட்ல இருந்தேன், அதனால தான் கிறிஸ்டியனா இருக்கிறேன்.
ನೀವು ನೆನೆಸಿಕೊಂಡಿರಬಹುದು. ನಾನು ಹೇಳುವುದ ರೀತಿಯಾಗಿ, ನಾನು ಕ್ರೈಸ್ತರ ಬ್ಯಾಕ್ಗ್ರೌಂಡಲ್ಲಿದ್ದೆ, ಅದಕ್ಕೆ ನಾನು ಕ್ರೈಸ್ತನಾಗಿದ್ದೇನೆ.
ஓகே ஓகே, எங்க மாமா கூட்டிட்டு வந்தாரு, எங்க அம்மா கூட்டிட்டு வந்தாரு, எங்க புருஷன் கூட்டிட்டு வந்தாரு, எங்க மனைவி கூட்டிட்டு வந்தாங்க, ஓகே.
ಸರಿ ಸರಿಯೇ. ನನ್ನ ಸಂಬಂಧಿಕರು ಕರೆದು ಕರೆದುಕೊಂಡು ಬಂದರು, ಸರಿಯೇ.
ஆமா, என் ஃப்ரெண்டு கூட்டிட்டு வந்தாங்க, ஓகே.
ನನ್ನ ಸ್ನೇಹಿತನು ಕರೆತಂದನು, ಸರಿಯೇ.
எப்படியோ உங்களை ரட்சிக்கணும்னு சொல்லி இவை எல்லாவற்றையும் இவர்கள் எல்லாவற்றையும் பயன்படுத்துகிறார்.
ಏ ಯಾವ ರೀತಿಯೋ ನಿಮ್ಮನ್ನು ರಕ್ಷಣೆ ಮಾಡುವುದಕ್ಕೋಸ್ಕರ ಇವೆಲ್ಲರನ್ನು ಅವರು ಉಪಯೋಗಿಸುತ್ತಾರೆ.
அவருக்கு உங்க வாழ்க்கையை ஒப்பு கொடுக்கணும்.
ಅವರಿಗೆ ನೀವು ನಿಮ್ಮ ಜೀವನವನ್ನು ಅರ್ಪಿಸಿರಿ.
ஹல்லேலூயா.